நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவு போட்டியாளர்கள் பாடி அசை இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல மக்களை கவர்ந்திருக்கவர் யாருன்னு பார்த்தா ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்த இசை இசைப்பயிற்சியின் பெருசா எதுவும் போக தன்னுடைய சொந்த முயற்சினால பாடல கேட்டு அற்புதமா பாடி அசத்தி இப்போ ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிஷன்ல இசை நான் இளையராஜாவுடைய பாடல எடுத்து அது வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்கும் பேவரட்டான சரண் ராஜா அவருக்கு இந்த வாரம் அந்த சூப்பர் சிங்கர் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே ஸ்பெஷல் ரவுண்டா அமைஞ்சிருக்கு அதுக்கு முக்கியமான காரணம் காரணமே அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த வாரம் சூப்பர் சிங்கர் செட்டுக்கு வந்திருந்தாங்க அங்க நம்ம சரண்ராஜா அவர்கள் அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் ஒரு ஒரு ரூமா காமிச்சு எப்படி ஷூட் பண்றாங்க ரெக்கார்ட் பண்றாங்க அதை எப்படி டெலிகாஸ்ட் பண்றாங்க எல்லா விஷயத்தையும் சொல்லி ஒட்டுமொத்த சினிமா உலகத்தை அறிமுகப்படுத்தி வச்சாரு இது சரண்ராஜா உடைய அம்மாவும் ஆச்சரியத்தோட பார்த்து ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க அதன் பிறகு இந்த வாரம் நடக்கிற சிங்கிங் வித் விஜய ரவுண்ட்ல நம்ம சரண்ராஜா அவர்கள் ஸ்டோர் சேர்ந்து பழத்திலே இதுதான் பொன்னம்பலம்னு ஒரு நாட்டுப்புற பாடலை எடுத்து நாடக மேடை அமைச்சு ஒரு நாடகத்தை கொண்டு வந்திருந்தாரு நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களான ராதா துருவிக்கள் எல்லார்கிட்டையும் பாராட்டுதலே கோல்டன் ஷவரையும் பெற்றிருந்தாரு அதன் பிறகு அவருடைய அசத்தியமான முடிஞ்ச பிறகு சரண்ராஜாவுடைய அப்பா முதல் முறையா மேடைக்கு வந்திருந்தாரு அவரு அவங்க வாழ்க்கையில பார்த்த ரொம்ப பெரிய கஷ்டங்கள்லாம் மேடையிலே சொல்ல கடைசியா அவருடைய தம்பி அவங்க மனைவி மற்றும் என்னுடைய மனைவி சரண்ராஜா இந்த அளவுக்கு உருவாக காரணம் சொல்லி கண்களை அழுது இருந்தாரு இதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் கூட இருந்த சக போட்டியாளர்கள் பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கிட்டாங்க அதை தொடர்ந்து அங்கிருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வாழ்க்கையில நீ இவ்வளவு நாள் பார்த்த கஷ்டத்துக்கு இதுக்கப்புறம் வாழ்க்கையில வெறும் வெற்றி ஒண்டி தான் பாப்பேன் சொல்லி அவங்கள பாராட்டி வாழ்த்திருந்தாங்க அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன்ல அவனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை பொறுத்தனாலும் இசை முறைப்படி கத்துக்கிறாலும் தன்னுடைய திறமையினால இப்ப இந்த அளவுக்கு கொண்டு வந்து அவங்க குடும்பத்தையும் மேல கொண்டு வந்திருக்க நம்ம ஏழை சரண்ராஜா பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் நீர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்கள் உங்களுக்கு யாரும் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவு அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் பண்ணி சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் பன் எக்ஸ்பிரஸ் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ